ஹலோ நண்பர்களே, பொங்கல் பரிசு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து இன்னைக்கு இஷ்யூ பண்ண போகிறாங்க. நம்ம தமிழக அரசு பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு இவையா கூட ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன் இஷ்யூ பணியை வந்து நேற்று முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடை ஊழியர்கள்லாம் வீடு வீடாக போயிட்டு கொடுக்குறாங்க. ஜனவரி பத்து முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அந்தந்த ரேஷன் கடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய டோக்கனில் குறிப்பிட்டிருக்க தேதியும் நேரத்தில் போயிட்டு நீங்கள் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறத்தில் வந்து ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்ப்பதற்காக இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, பிஓஎஸ் இயந்திரம் மூலமாக விரல் ரேகை பதிவு செய்த அப்புறம் தான் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும்ட்டு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் அந்த விரல் ரேகை சரியாக பதிவாகலைன்னா அந்த ரேஷன் அட்டைதாரருடைய கையெழுத்தை பெற்ற அப்புறமா பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய வேண்டும்ட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள்லாம் என்ன பண்ணலான்னா, ஜனவரி பதினாலாம் தேதி அன்று பொங்கல் பரிசு தொகுப்பு பெறலான்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பொங்கல் திருநாளுக்குள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க வேண்டும்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. சப்போஸ் குடும்ப அட்டைதாரர்கள்லாம் வெளியூர் போயிட்டாங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வாங்க முடியாத பட்சத்தில் அதுக்கான தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பண்டிகை முடிஞ்ச அப்புறமா யார் யாரெல்லாம் வந்து பொங்கல் பரிசு பெறலையோ அதுக்கான தேதி வந்து பொங்கல் பண்டிகைலாம் முடிஞ்ச அப்புறமா அறிவிக்கப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.